அனைவருக்கும் வணக்கம். நான் சுனாமணன் பேசுகிறேன், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, அதனால் இன்றைக்கி மீன்கள் ஏலம் வந்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம். சரியா? ரெண்டு நாள் ஒரே மழையாக இருந்தனால அதுக்கப்புறம் தான் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லா போட்டுமே கடலுக்கு போயிருக்கு. நம்ம ஊர்களில் வந்து சாலை போட்டு இந்த பின்னாடி நிற்கி பாருங்கள், எல்லா போட்டுகளுமே நல்ல பாடு தான். சரியா? சாலை மீன் பார்ப்போம், எவ்வளோ அதிகமாக வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
நம்ம காரில் என்ன முப்பது ரூபா கேள்வி.
முப்பது ரூபா கொடு, ஐம்பது.
குமாரண்ணே வண்டியா இல்லைங்க?
இந்த கார்த்தியனை குட்டியானையா அங்கே தான் நிற்கி பாருங்க.
ஆ
கார்த்தியனை குட்டியானை தான் நிற்கி.
சரி புடி.
ஐம்பத்தி ஆறு.
போட்டு போட்டு.
மூணு ஏழு
அறுபத்தி ஏழு எழுபது ரூபா
வாரண்ணே.
எழுபத்தி அஞ்சுண்ணே.
எழுபத்தி அஞ்சாண்ணே. இந்த வாரண்ணே எழுபத்தி அஞ்சு.
இந்த ஒரு பாறை இந்த வாழை.
எழுபத்தி அஞ்சு ஆறு.
எழுபத்தி ஆறுண்ணே. எழுபத்தி ஆறு அண்ணே.
ம்.
ஆ எழுபத்தி ஆறு எழுபத்தி
ஐம்பது பாறை மீன் நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, இரநூறுபா. பாறை மீன் இரநூறு, பாறை மீன் இரநூறு. கூறுறதுக்கு முன்னாடி அடிக்கிறது அவளுக்கு. பாறை மீன் இரநூறு, பாறை மீன் இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி ஐம்பது. பாறை இரநூத்தி ஐம்பது, பாறை மீன் இரநூத்தி ஐம்பது. ஐசில உள்ளது போல இரநூத்தி ஐம்பது, பாறை இரநூத்தி ஐம்பது. காலையில் போய் எடுத்து முந்நூறுபா. பாறை மீன், பாறை மீன் முந்நூறு, பாறை மீன் முந்நூறு, பாறை மீன் முந்நூறு, பாறை மீன். மீன் எல்லாம் ஜம்முன்னு இருக்கு, பயப்பட வேண்டாம். ஐசில வச்சுதான் மீன்.
மீன் நல்ல மீன், அவ்வளோதான். சரி எழுதுங்க முந்நூறுரூவா.
பாறை மீன் முந்நூறு, முந்நூறு பலாசா.
நாங்கள் எழுதுங்க.
அவ்வளோதான், முடிஞ்சுது.
அக்கா குயினாக்கா, ஏ ராளை கிலோ முந்நூறு முந்நூறு முந்நூறு. ஐயா நூறுரூவா கேள்வி இருக்கா? இருக்காட்டு நூறு நூறு முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது இரநூறு பத்து இரநூத்தி இருபது முப்பது இரநூத்தி முப்பது அக்கா நாற்பது ஐம்பது எடுக்கா.
எழுபது ரூபாய்க்கு நூறு இறாலு நூறுரூவா.
அக்கா ராணியை கேளுங்க ஐநூறு ரூபா.
இறாலு நூறு நூறுரூபா கேளுங்க, நூறுரூவா எடு.
நூறு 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 நூறு. அக்கா வேணுமா? நூறு ரூபா கேள்வி இருக்கு. அடிக்க போற நூறு ரூபா. நூறு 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 நூ இதுக்கு மேல கேட்டா மீன்
காரா மீன் ஐம்பது.
குருவலை அக்கா, குருவலை குருவலை இருநூறு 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 இருநூறு
காரா மீன் ஐம்பது. காரா மீன் ஐம்பது. நாளை கழிச்சு விலை கூடாங்க.
இருநூறு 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 ஐயா இருநூறு ரூபா கேள்வி இருக்கு. யாருக்காரு குருவலை இருநூறு ரூபா.
காரா மீன் ஐம்பது.
ஏ வெறும் இருநூறு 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 ரூபா.
காரா மீன் ஐம்பது. புள்ள பார்த்தா ஒருத்தர் இல்லையா?
இங்க குருவலை ஐம்பது.
ஏ காரா மீன் ஐம்பது.
இருநூறு.
முந்நூறு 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 முந்நூறுரூவா கேள்வி.
யாருக்காரு கேளுங்க குயிலக்கா நூறு ரூபா கேக்கா.
நல்ல என்னண்ணா
முந்நூறு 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 முந்நூறு
நூறு நூறு வாவல் கருவாவல் கருவாவல் கருவாக்கா நூறு ரூபாக்கா.
வாரம் பால்
ஐயா நூறு அடிச்சுட்டான்.
முந்நூறு. ஆ முந்நூற்றி பத்து காயமா. முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது முந்நூற்றி முப்பது முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி அறுபது
ஐயா ஐம்பது ஐம்பது அறுபது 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 எழுபது எனக்கு.
இருநூறு ரூபாய்யா.
இரநூத்தம்பது ரூபா. மணல மீன் நூற்றி ஐம்பது. மணல மீன் நூற்றி ஐம்பது. பத்து ரூபா. மணல மீன் நூற்றி ஐம்பது. ஆ சரி.
ஏ ராளைக்கிற ராளை
மணல மீன் நூற்றி ஐம்பது. மணல மீன் நூற்றி ஐம்பது.
நூறு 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 நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது
மணல மீன் நூற்றி ஐம்பது.
நூத்தி ஐம்பது அறுபது எழுபது தொண்ணூறு இருநூறு இருநூறு.
மணல மீன் நூற்றி ஐம்பது. ஏ மணல மீன் நூற்றி ஐம்பது. மணல மீன் நூற்றி ஐம்பது. மணல மீன் நூற்றி ஐம்பது.
ஏ நடைகள் நடைகள் நூறு நூறு நடை.
மணல மீன் ஐம்பது. வாழ ஆ வாழை மீன் நூற்றி ஐம்பது. ஏ பலாக்கா ராணியக்கா வாழை மீன் நூற்றம்பது. வாழை மீன் நூற்றி ஐம்பது. வாழை மீன் நூற்றி ஐம்பது. வாரம் வாழை மீன் நூற்றி ஐம்பது. வாழை மீன் நூற்றி ஐம்பது.
நானூறு
எடுங்கண்ணா.
நானூறு நானூறு நானூறு
ஏ திருக்கே கேளுங்க. திரு இரநூறு. ஆ இரநூறுவா கேள்வி. திருக்க மீன் இரநூறு.
யாரு கேட்டிருக்கா?
திருக்க மீன் இரநூறு.
நூத்தம்பது அடி.
இரநூறுவா கேள்வி அம்மா. இரநூறு இரநூத்தி பத்து. இரநூத்தி பத்து கேள்விக்கா. இறைய பலாக்கா ராணியக்கா திருக்க இரநூத்தி பத்து.
நானூறு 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 நானூறு
திருக்க மீன் இரநூத்தி பத்து.
நானூறு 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 நானூறு.
இரநூறு. ஒரு அட்டையை எடுத்து
இருநூறு ரூபா கூறு. எப்ப நூறு ரூபா தானே இப்ப தரணும்?
இது அட்டையில அன்னைக்கு ஒண்ணு விட எழுதல. அது புதிப்பு மீன் இருநூத்தி ஐம்பது. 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 ஏ படையப்பு பலாக்காய் இருநூத்தி அறுபது.
அறுபது அறுபது அவங்களுக்கு கொடு.
புதிப்பு அறு
இரநூத்தி அறுபதுன்னு சொல்கிறேன், கூற மாட்டேங்க.
ஏழை மீற இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது எடுங்க. இரநூத்தி எண்பது ரூபா நீங்க சொல்லிய ஆத்த பருஞ்சாலை இருநூறு. இந்த வாரம் ஜாத்தி அடிச்சிருமா?
இதா
நூத்தி நாற்பது. அது அது கூறல.
ஐம்பது ரூபா கொடுங்க.
சூடா ஐம்பது ரூபா. சூட மீன் ஐம்பது.
இந்தா
ஆ அறுபது ரூபா.
எழுபது ரூபா அடிங்க.
எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு, நூத்தி பத்து, நூத்தி இரு நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது.
எண்பது, தொண்ணூறு ரூபாய்ங்க. நூறுரூவா, நூத்தி பத்து ரூபாய்ங்க. நூத்தி இருபது, நாற்பது ரூபாய்ங்க. நூத்தி ஐம்பது, ஐநூறுவா கொடுத்துருக்கானே.
ஐநூறு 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 ஐநூறு.
மீன் இருநூறு. பருஞ்சாலை இருநூறு. பருஞ்சால மீன் இருநூறு. பருஞ்சால மீன் இருநூறு.
அண்ணே, எனக்கு காசு தந்துட்டீங்களாண்ணே எனக்கு?
பருஞ்சால மீன் இருநூறு. ஏ பருஞ்சால மீன் இருநூறு. பருஞ்சால மீன் இருநூறு. பருஞ்சால மீன் இருநூறு.
போனா கிடைக்காது.
பருஞ்சால மீன் இருநூறு.
பேச்சாலே அது நல்ல கதை.
முன்னூத்தி எழுபது, நானூறு, இருநூறு,
நானூறு ரூபாய்க்கு எடுக்க யோசனை பண்ணி.
இருநூறு, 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 இருநூறு. என்ன?
ஏன் அதான் அதுல கிடக்கட்டும் தா, எதுல கொண்டு போட்டுக்கிட்டேன்.
ஆ முந்நூற்றம்பது ரூபா ரெண்டும் சேர்ந்து எடுங்கண்ணா, போங்கண்ணா, அவ்வளோதான். உங்களுக்கு வேணாம், அவங்களுக்கு வேணாம், எடுங்க.
நூத்தி இருபது, நூத்தி நூத்தி நாற்பது ரூபா எடுங்க குயினாக்கா. நூத்தி நாற்பது ரூபா. சரி, நூத்தி முப்பது ரூபா, நூத்தி முப்பது ரூபாக்கா.
இந்த வாரம் அக்காரா.
நூத்தி முப்பது படையப்பா, நூத்தி முப்பது.
பாப்பாளு
ஏ இருநூறு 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 ஆறு இருநூறு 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 இருநூறு.
நூறுபா, நூறு. ஏ நூறுபா கேளுங்க. நூறு, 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 நூறுபா, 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 நூறுபா,
இன்னும் யாருக்கு? நண்டு விளக்கா முப்பது ரூபா.
நூறுபா, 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 நூறு, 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 நூறு. நூறுரூவாய்க்கு கேட்க கூட நாய் போட்டோம். ஏ பாறை கேளுங்க. பாறை மீன் இரநூறு. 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 பாறை மீன் இரநூறு கேளுங்க. பாறை இரநூறு. பாறை மீன் இரநூறு. பாறை இரநூறு.
ஏன் நூறு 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 நூத்தி பத்து, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது ரூபாக்கா. நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது.
ஏய் கொடு.
எட்டுக்கா
நூறு, நூறு, நூறு.
பத்தியாசு ரெண்டு தான். கேட்கல. நூறு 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 நூத்தம்பது எழுதிட்டாக்கா.
நூறு ரூபா.
பாறை மீன் நூறு.
நூத்தி இருபது ரூபா எழுதுங்க பண்ணலாம். ஏன் நான் சேட்டை நூத்தி இருபது ரூபா எழுதுங்க.
எவ்வளோக்கா? ஐயா வாழை கிலோ நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது. ஐயா எம் எண்பது ரூபா எண்பது ரூபா ஒன் டுவெண்ட்டி எடுங்க. நூத்தி ரெண்டு ரூபா எனக்கா. நூத்தம்பது ரூபா படையப்பா, நூத்தம்பது படையப்பா. ஏ படையப்பா நூத்தம்பது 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 நூத்தம்பது.
புதுப்ப பாருங்க, நூத்தி இருபது ரூபா கொடுங்க.
ஏ குதிப்பேக்கலா நூத்தி இருபது நூத்தம்பது அடிச்சுட்டா ஒன்னு ரெண்டு ரெண்டு புள்ளி முந்நூறு முந்நூறாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா.
ராலே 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 ராலே.
நூத்தம்பது ரூபாண்ணே. இல்லை நூத்தம்பது ரெண்டு சேர்த்து இரநூத்தி எண்பது ரூபா சொன்னேன்.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு அடி ரெண்டு
ரெண்டு சேர்த்து இரநூத்தி எண்பது ரூபா அடிச்சிடா.
இந்த அடை பொறிக்கிறதா நல்லா இருக்கும். அறுபது அடி.
ஏன்னா என்ன இரு இரநூத்தி நூத்தம்பது இருக்கு. ஐயா அடுத்த நூத்தம்பது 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 நூத்தி நிறைய கிடக்கு. நூத்தம்பது ரூபா. ஐயா நூத்த படையப்பா நூத்தம்பது வேணும் அக்கா குயினாக்கா வால் கிடக்கு. ஐயா நூத்தம்பது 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 நூறு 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 அயில நூறு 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 நூத்தி இருபது எடுங்க.
கிளம்ப போறேன் நேரம். நூறுரூவா எழுதுங்க பண்ணலாம்.
நூத்தி இருபது ரூபா.
என்ன நூறுரூவா தான் வேண்டாம், நிறைய எல்லாம் வேண்டாம்.
மண்டை பத்திரம் நூத்தி பத்து.
சேர்த்து கொடுங்க.
ஐயா பாறை கிழங்கா ஏக்கல இருநூறு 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 அறுபது எழுபது தொண்ணூறு முன்னூத்தி தொண்ணூறு நானூறு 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 வேணுமா?
இரநூறுவா கொடுங்க. இந்த அண்ணன்ட்ட கேளுங்க, இந்த அண்ணன் தான் கேட்டாங்க.
படையப்பா முன்னூத்தி தொண்ணூறு படையப்பா.
அடுத்தது இரநூறுவா கொடுங்க.
ஐம்பது ஏக்கா உயனக்கா இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது அறுபது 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 எழுபது எழுபது எழுபது. அக்கா வால் மட்டும் இருநூத்தி எண்பது தொண்ணூறு முந்நூறு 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 முன்னூத்தி பத்து முன்னூத்தி இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு முன்னூத்தி தொண்ணூறு வேணுமா?
மணல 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 மீன் மணல மீன் மணல மீன். என்னப்பா பையன் வச்சுக்கிட்டு பைக்குள்ள சொல்லிட்டு அலையுதியா?
எடுங்கக்கா.
ஐம்பது போடுங்க.
எழுபதா போட்டுருக்கா?
நான் ஐம்பது போடுங்க.
மணல பாராளுமா
மடிமீன் தானே?
ஐம்பதா போடணுமா?
சரிங்க.
யார் மீன்?
சாவாழை கேளுங்க, சாவாழை பழக்கா.
ஐயா இரநூறு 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 அடுத்த இரநூறு.
ஏ பழக்கா, ஏ படையப்பக்கா, சாவாழ சாவாழ.
ஐயா இரநூறுவா கேள்வி இருக்கா? எடுங்க இரநூறு. இங்க குயினாக்கா நூத்தம்பது ரூபாய்க்கா.
ஏ பழக்கா படையப்பக்கா காரியக்கா
நான் கொஞ்சம் எழுதுங்க. ஏன் அள்ளி போடுங்க பயிர.
ஐயா நூத்தி அறுபது நூத்தி குயினாக்கா நூத்தி அறுபது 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 நூத்தி அறுபது
சாவாழ
எனக்கு எழுதுங்கண்ணா தொகைய.
நூத்தி அறுபது. ஐயா யாருக்காரு இருக்கா? நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி இந்த வரேன்.
ரெண்டு இறால் கூறு ஒரு
இருபது நூத்தி இருபது முந்நூறு ரூபாய்க்கு எடுத்து நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி முப்பது நூத்தி முப்பது. யாருக்காளுக்கா வெறும் நூத்தி முப்பது வேணுமா? நூத்தி முப்பது ரூபா. நூத்தி முப்பது கேள்வி இருக்கானே. முந்நூறு ரூபாய்க்கு தரேன். நூத்தி முப்பது
இன்னைக்கு யாரும் வெட்டுறவண்ட வாங்க. நானே
வேணுமாண்ணா? நூத்தி முப்பது
ஏ மணலை கேளுங்க, மணல மீன் நூத்தம்பது நூத்தம்பது நூத்தம்பது.
எடுத்துக்கலாம். யாருக்கு நூத்தி முப்பது ரூபாய்க்கு யாருக்கு வேணும்? எடுத்துக்கோ. ஐயா அடுத்த நூத்தி முப்பது நூத்தி முப்பது எடுத்துக்கோ.
எப்படிங்களா?
ஏ மணல வாழை மீன் நூத்தம்பது நூத்தம்பது வாழை மீன் நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது.
நூறு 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 நூத்தி பத்து நூத்தி பத்து இருபது எவ்வளோண்ணே? ஐம்பது.
அவர் எடுக்கலையா?
ரெண்டு சேர்த்து ஒரு இரநூத்தி எண்பது ரூபா தாங்க. அடே ரெண்டு சேர்த்து இரநூத்தி எண்பது. தோய கூட வச்சிடாத பிறகு இரநூத்தி எண்பது.
வாப்பரில் ரெண்டு கிடக்கு, வாப்பரில் அதை போய் கொடுங்க.